ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். விபம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜை பாண்டுரங்க. மகர ராசி அன்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி புதிய ஒரு அணுகுமுறையோடு கிரகங்களிலேயே நெருப்பு சம்பந்தமான கிரகம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் கோபம், வேகம், எதிர்நீச்சல், போராடுதல் இது போன்ற குணங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். ஒரு நல்ல மனிதனுக்கு ஆற்றல் வேண்டும், உடம்புல தேக பலம் வேண்டும், தேக சௌக்கியம் வேண்டும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். ஒரு ஆற்றலோடு இப்போ சமையல் கலைஞர்களுக்கெல்லாம் செவ்வாய் நல்லா இருக்கணும். விளையாட்டுக்கு வீர தீர சாகசம் செய்கிறவர்கள் எல்லாருக்கும் செவ்வாய் நன்றாக இருந்தால் சிறப்பு. அப்ப சவால்களையும் வெற்றிகளையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் அது. நீர் ராசியில வந்து செவ்வாய் ஆட்சி ஆகிறார். உணர்ச்சியும் ஆழமும் வாழ்வில் ஒரு மாற்றத்தையும் தரக்கூடியவர் செவ்வாய். உள்ளுணர்வு மற்றும் மன நுண் அறிவு இவைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. மகர ராசி எப்படி இருக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம், அப்புறம் செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். மகர ராசி ஒரு உன்னதமான ராசி. காலச்சக்கரத்திற்கு அது பத்தாம் இடம். ஜீவனம், கர்மம், தொழில் ஸ்தானம். அதிக புகழ், அதிக வெளிச்சம் இல்லாதவர்கள், அதிக பகட்டு இல்லாதது மகர ராசி. ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடலமைப்பும் கொண்டதுதான் மகரம். காதலுக்கு பெயர் போனவர்கள் அல்ல. ஆனால் மகரம் ஒரு நிலராசி. இதர நிலராசியான ரிஷபம் கன்னியுடன் பொருந்தி போவார்கள். இவர்கள் போன்ற சூழலுக்கேற்ப பொருந்தக்கூடிய சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேறெங்கும் பார்க்க முடியாது. மகரம் ஒரு உறவுக்காக அதிக அளவில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ராசியா அப்படின்னு கேட்டார். ஆம். அதாவது உணர்ச்சிகளை பயங்கரமாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் என்றாலும் ஒருவரிடம் காதலிக்கு அனுமதி கிடைத்துவிட்டால் மகரத்தை போல் தங்கள் அன்பை தைரியமாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் வேறொருவர் இருக்க முடியாது. ஏன்னா மகரத்துக்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபம் என்பது ஐந்தாம் வீடு என்பது காதலை குறிக்கக்கூடியது. அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள். மகர ராசிக்காரர்களுடைய மிக ஆழமான உன்னதமான அன்பை பெறக்கூடிய இடத்தில் யார் இருந்தாலும் அவர்கள் உங்களிடத்தில் ஆளுமையோடு வெளிப்படுத்துவதை உணரலாம்.
அதே போல மகர ராசிக்காரர்கள் யாரிடமும் எதிர்த்து நிற்கவே வெறுக்கிறார்கள். யாரிடமும் சண்டைக்கு போக மாட்டார்கள். தன் நியாயத்தை எடுத்து சொல்ல முயற்சிப்பார்கள். இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள். சகிப்புத்தன்மை நிறைந்தவர்கள். மகர சூழலுக்கு ஏற்ப மனநிலையை மாற்றிக்கொண்டு சூழலை உற்சாகமாக வைத்திருக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் பொறுமையை நீங்கள் அளவுக்கு மீறி சோதித்தால் உங்களை விட்டு விலகவும் தயங்க மாட்டார்கள். மகர ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக குழந்தைகளை விட்டு பிரிதல், குழந்தைகளை மனைவி மக்களை விட்டு பிரிதல், கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் குழந்தைகள் ஒரு பக்கம் என்று பிரிந்து இருக்கும். தோல்வி அடைந்தால் என்ன செய்ய வேண்டும் அவர்களுக்கு தெரியும். இடமாற்றம் அதிகம். செவ்வாய் துலாமில் இருந்து விருச்சிக ராசிக்குள் வருகின்ற பொழுது மகரத்திற்கு அது பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், காலச்சக்கரத்திற்கு எட்டாம் இடம், மகரத்திற்கு அது பாதக ராசி விருச்சிகம். இப்பொழுது பதினொன்று கூடியவர் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறாரே, ஆனால் காலச்சக்கரத்திற்கு எட்டுக்கூடியவரே மகர ராசியிலே தானே செவ்வாய் உச்சமும் அடைகின்றார். அப்பொழுது செவ்வாய் அவருக்கு எக்ஸம்ஷன் கொடுப்பாரா? அப்படி இருக்கும்போது என்ன செய்யலாம்? அப்ப இந்த மாதிரியான காலகட்டத்தில் மகர ராசிக்கு எப்படியெல்லாம் நன்மை நடைபெறும்? நாம் நினைப்பது போல் ஒரு பெரும் தீமைகள் நடந்து விடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக வந்து பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது, மூணு ஆறு பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது மிகச் சிறப்பு. செவ்வாய் என்பது சகோதரக்காரகன், உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி, நாலாம் வீட்டின் அதிபதி. அவர் தன்னுடைய இன்னொரு வீட்டில் உச்சமடைகிறார். முதலில் லாபத்தையும் தந்துவிட்டு தான் பிறகு பாதகத்தை தருவார். செவ்வாயினுடைய குணங்கள் எப்பொழுதுமே நாலாம் பார்வையாக சொத்து சுகத்தை கொடு என்று கேட்பார். அப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல வரும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். பார்க்கிற பொழுது இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம். உணர்ச்சி மிக்க பேசுவதனால் கொஞ்சம் சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக புரிந்து கொண்டு பேசலாம். இல்லைன்றால் கோபம் கொப்பளிக்கும். இரண்டாம் இடம் பேச்சு, அதனால் அந்த வருமானத்தையும் கொடுப்பார். ஒரு சுகஸ்தானாதிபதி சுகத்துக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். பெரும்பாலும் இடம் விட்டு இடம் மாறுதல் இவைகள் ஏற்படும். செவ்வாய் நாலாம் பார்வை சொத்து பார்வை, சொத்தை கொடு என்று சொல்வார். எங்கே சார் சொத்து இருக்குது, இருக்கிற ஒன்று வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறேன் அப்படின்னா நாலாம் இடம் என்பது சுகஸ்தானாதிபதி இல்லையா, அவர் தன்னுடைய வீட்டுக்கு எட்டாம் இடம். அதனால் ஏதாவது ஒரு தொழிலை நிரந்தரமாக அமைத்து கொடுத்து விடுவார். காரணம் என்ன என்றால், மகரத்திற்கு ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்தை செவ்வாய் பதினொன்னிலிருந்து பார்க்கிறார். ஆறாம் இடம் உத்தியோகம். இப்போ உத்தியோகத்துக்காக இடமாற்றம் ஏற்படும். ரெண்டு தொழில்கள் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைகள் எல்லாம் உண்டாகும். அப்பொழுது மகரத்துக்கு ஐந்தாம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறார். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணங்கள் நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு ஆராய்ச்சி கல்வி நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு பொறுத்தளவில் புத்திர பாக்கியங்கள் உண்டாகும். உங்கள் குழந்தைகளுக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். வேலை உத்தியோகத்தில் மாற்றம் உண்டாகும். வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால ஒரு சிலருக்கு பதினொன்னில் இருக்கிற செவ்வாய் எட்டாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம். சிலருக்கு உடல்நல குறைபாடு, சிலருக்கு வேலை பார்க்கிற இடத்துல பிரச்சனைகள். அப்ப காலச்சக்கரத்திற்கு மூன்றாம் வீடு என்பது மகரத்திற்கு அது ஆறாம் வீடு. மூன்று ஆறு இடம் மாறி பிரயாணம் செய்து அலைந்து திரிந்து மன உளைச்சலோடு ஒரு வேலையை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். ஒரு சிலருக்கு வெற்றிகள் உண்டாகும். உங்கள் மகரத்திற்கு பொறுத்தளவில் அவர்களுக்கு இந்த செவ்வாய் நாலுக்குடையவர் ஆறு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். நாலுக்குடையவர் பதினொன்னில் லாபத்தில் ஏறி லாபமனையில் ஏறி அவர் உங்களுக்கு ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்தை பார்ப்பதினால் அப்ப ஜாதகருக்கு இப்போ வீடு தொலைவில் போய் வீடு கட்டுதல், இடம் வாங்கி போடுதல், பிளாட் வாங்கி போடுதல் போன்ற நல்ல வீடு வாசல்கள் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன்கள் கட்டுக்குள் வரும். கடன்கள் கட்டுக்குள் வரும். மொத்தத்தில் ஒரு சிலருக்கு உடல்நலக் குறைபாடு உள்ளவர்கள் நீங்குவார்கள். காரணம் என்ன என்றால், செவ்வாயும் குருவும் சேர்ந்து ஒரு வீட்டை பார்க்கிறார். அப்படி பார்க்கிற பொழுது மகரத்திற்கு இரண்டாம் இடம், அதை குருவின் பார்வை இருக்கிறது. அந்த குருவினுடைய பார்வை இருப்பதினால் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் யாருக்காவது திருமண வாய்ப்பு, வெளிநாடு உத்தியோகம், வெளிமாநில உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, கடல் கடந்து சென்று வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அவர்களுக்கு உருவாக காரணம் உண்டு. பெரிய இடங்களுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே பார்த்த இடத்திலிருந்து அதே நிறுவனத்திலிருந்து வேற ஒரு இடத்திற்கு கூப்பிடுவார்கள். மொத்தத்தினால் செவ்வாய் இரண்டாம் வீடு, ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் பொருளாதாரத்தை கொடுத்து விடுவார். ஆனால் உறவுகளுக்குள் கொஞ்சம் சண்டைகளும் சச்சரவுகளும் வரும். ரொம்ப கவனமாக இருந்தால் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்திலே நிலம் அமையும், வீடு அமையும், சொத்து அமையும், தோட்டு துறவுகள் அமையும். வெளிநாடு சென்று போய் வரக்கூடிய வாய்ப்புகளை குரு உருவாக்கி தருகிறார். அதனால் மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவில் சனி மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், முயற்சிகளிலே வேகமாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத ஒரு தொய்வு இருக்கிறது. அப்படி இடமாற்றம் போவதற்கு சனி மந்தமாக இருக்கார். இரண்டில் இருக்கக்கூடிய ராகு எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை தூண்டிக்கொண்டே இருக்கிறார். ராகு என்பது வெளிநாட்டு கிரகம். காலச்சக்கரத்திற்கு பதினொன்று, பனிரெண்டாம் இடத்தில் சனி, ராசிநாதனே சனி மூன்றாம் வீட்டில். ஆறு மாத காலம் வக்ரத்தில் இருந்தால் வக்ர நிவர்த்தியாகி குருவின் பார்வையை குரு பகவான் கடகத்தில் ஏறி, அதாவது மகரத்திற்கு மூன்று கூடியவன் பன்னெண்டு கூடியவன், அவன் வந்து ஏழாம் இடத்துல போய் உச்சமாகிறான். உச்சமடையும் பொழுது குருவினுடைய பார்வை உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டை மேல் விழுகுது, ஒன்றாவது வீட்டின் மேல் விழுகுது, மூன்றாம் வீட்டில். கண்டிப்பாக வெகு தொலைவுக்கு சென்று நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, பூரிப்பு, ஆனந்தத்தை எல்லாம் அடையக்கூடிய காலமாக இது இருக்கிறது. குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள். மகரத்திற்கு விரையாதிபதியாக இருந்தாலும் பன்னிரெண்டாம் வீட்டுக்குரியவர் ஏழில் உச்சம். அதனால வந்து பன்னெண்டு கூடியவர் ஏழில் போய் இருக்கிறார். மனைவிக்கு பொறுத்தளவில் சுகமாக வசதியாக வாழ்வதற்கு ஏற்ற ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். சகோதரர்களுடைய அன்பு கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் அக்கம் பக்கம் உள்ள நண்பர்கள், சகோதரர்கள், நல்ல பங்காளிகளுடைய அனுகூலம், அனுக்கிரகம் கிடைக்கும். இது நாள் வரையிலும் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய யோகம் கிடைக்கிறது. பொதுவாக ராகு உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பராகு, அவர் சதயம் அங்கதான் இருக்கு. கண்டிப்பாக ஒரு பிரமாதமான பிரம்மாண்டமான இடத்தில் சென்று நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். மொத்தத்தில் பொறுத்தளவில் மகரத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளத்திலிருந்து மேல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சிவன் சகஸ்ரலிங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த லிங்கத்தை வழிபடுங்கள். அதே போல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பேரூர், அதே போல கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வர பெருமானை வணங்கி வழிபட மேன்மை உண்டாகும். பொங்கு சனி என்று சொல்லக்கூடிய அந்த சனியை, மங்கள சனி ஈஸ்வரரை நீங்கள் வழிபட்டால் நன்மை உண்டாகும். திருக்கொள்ளிக்காடு. ஒரு முறை உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பாதிப்பு வருவதாக இருந்தால் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசித்துவிட்டு அழகர் கோவில் இருக்கக்கூடிய அழகருக்கு ஒரு தீபம் ஏற்றி வணங்கி வழிபட்டு ஒரு மாலை சாற்றி வந்தால் பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் கொடுத்து கஷ்டத்தை எல்லாம் நஷ்டமாக்கி மேன்மையை ஏற்படுத்துவார். நன்றி, வணக்கம்.